வாங்க நாசிலிமாவுக்கு சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம முதல்ல இருபதுலேருந்து முப்பது காஞ்ச மிளகாயில் இருக்க விதைகளெல்லாம் நீக்கிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பத்து நிமிஷம் சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊற வைங்க. ஊற வச்ச காஞ்ச மிளகாயை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஒரு கைப்பிடி பூண்டு, ஒரு கைப்பிடி இஞ்சி, ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, ஒரு தக்காளி ஆட் பண்ணி தண்ணி சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு பிளஞ்சான்னு சொல்லுவாங்க, இறாலோட விழுதுங்க. அந்த இறாலோட விழுதில் ஒரு ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நம்ம நெத்திலி கருவாடை தண்ணியில் வாஷ் பண்ணி இடிக்கல்லில் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணி அதை தட்டி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணலில் கால் கால் கப் எண்ணெய், ரெண்டு பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்று நல்லா வதக்கிக்கிங்க. அது கூட நம்ம வந்து நெத்திலி கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்காக பாண்டா நிலைகளை ஆட் பண்ணி நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வெல்லம் சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் சிம்மில் வச்சு சூப்பரான சம்பல் தயாராகிடுச்சிங்க.